வணக்கம் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் காங்கிரஸ் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கொங்கு நாடு கட்சி ஏனைய கட்சிகள் இணைந்து அமைத்த கூட்டணி முப்பத்தொம்பதுக்கு முப்பத்தொம்பது இடங்கள் புதுச்சேரியை சேர்த்து நாற்பதற்கு நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றதற்காக தமிழ்நாடு புதுச்சேரி மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் அடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு மக்கள் திராவிட முன்னேற்றக் கழக காங்கிரஸ் கூட்டணிக்கு மிக பெரிய வெற்றியை தந்து இந்தியா கூட்டணியிலேயே தமிழ்நாடு ஒன்றுதான் நூற்றுக்கு நூறு என்ற மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறது என்பது நமக்கு சிறப்பான பெருமை அதற்கு தமிழக மக்களுக்கு புதுச்சேரி மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அகில இந்திய அளவில் இந்த கூட்டணி ஏறத்தாழ இருநூற்றி முப்பத்தி நாலு இடங்களை பெற்றிருக்கிறது அது ஒன்றும் சாதாரண எண் அல்ல பாரதிய ஜனதா கட்சி முன்னூற்றி மூணிலே தொடங்கி தனக்கு இலக்கு என்று முன்னூற்றி எழுபத்தி ரெண்டை இலக்காக வைத்துக்கொண்டு தன்னுடைய கூட்டணிக்கு நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள் என்று இலக்காக வைத்துக்கொண்டு இறுதியில் பாரதிய ஜனதா கட்சி வெறும் இருநூற்று நாற்பது இடங்கள் அவர்களுடைய கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் என்று மிகப்பெரிய சரிவு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறார் உங்களுக்கெல்லாம் நிறைவில் இருக்கும் நான்காவது சுற்று ஐந்தாவது சுற்று வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கும் போதே பிரதமர் திரு மோடி அவர்களும் உள்துறை அமைச்சரும் நாங்கள் முன்னூரை தாண்டிவிட்டோம் முன்னூற்றி ஐம்பதை தாண்டிவிட்டோம் ூரை நோக்கி வீறுநடை போடுகிறோம் என்றெல்லாம் அவர்கள் கொண்டார்கள் அவையெல்லாம் எந்த அளவுக்கு பொய்யான பிரச்சாரம் என்பது இப்பொழுது அப்பட்டமாகிவிட்டது இதைவிட பொய்யான பிரச்சாரம் என்பது த எக்ஸிட் போல் உங்கள் தொலைக்காட்சி தமிழ் தொலைக்காட்சிகள் எதுவும் அதை போடலைன்னு நான் நம்புகிறேன் ஆனால் இவை எல்லாம் தயாரிக்கப்பட்ட எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் நானும் வாக்குப்பதிவு அன்று பல இடங்களுக்கு பல வாக்குச்சாவடிகளுக்கு சென்றேன் எங்களுடைய நண்பர்களும் சென்றார்கள் எந்த வாக்குச்சாவடியிலையும் எந்த கருத்து கணிப்பாளர்களும் வெளியில் நின்று வெளியில் வர்ற வாக்காளரை கேட்டு கருத்து கேட்டதாக எந்த செய்தியும் கிடையாது எந்த பத்திரிகை செய்தியும் கிடையாது எந்த தொலைக்காட்சி செய்தியும் கிடையாது இருந்தாலும் திடீரென்று நாங்கள் இத்தனை லட்சம் பேரிடம் கருத்து கணிப்பு செய்தோம் அப்படின்னு சொல்லி முந்நூற்றி ஐம்பது நானூறு என்று கடைசியில் எல்லா எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா அந்த முந்நூற்றி ஐம்பதில் நிற்கிறாங்க எப்படி எல்லாரும் இந்த முந்நூற்றி ஐம்பது என்ற எண்ணுக்கு வர முடிந்தது அதற்கு காரணம் ஒரு இடத்தில் தயாரிக்கப்பட்டு அவர்களுக்கெல்லாம் ஃபோட்டோ காப்பி எடுத்து கொடுத்து இதில் பத்து கூட்டி பத்து குறைச்சி உங்கள் தொலைக்காட்சியிலே போடுங்கள் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சிகளிலேயும் இந்த முந்நூற்றி ஐம்பது நானூறு என்ற எண்களை வெளியிட்டு பொய்ப்பிரச்சாரம் மக்களை முட்டாளாக்கினார்கள் இதற்கு வேறு காரணங்கள் இருக்கலாம் அந்த காரணங்கள் எல்லாம் போக போகத்தான் தெரியும் எந்த அளவுக்கு மக்களை முட்டாளாக்க முடியும் என்று பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்தது என்பதை பார்த்தோம் அதையெல்லாம் மீறி இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த நாட்டு மக்கள் அடக்கத்தை தந்திரு கற்று தந்திருக்கிறார்கள் அவர்கள் ஆட்சி அமைக்க போகிறாங்க நாளை மறுநாள் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக பொறுப்பேற்கிறார் தன்னுடைய பேச்சில் ஜவஹர்லால் நேருவோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்கிறார் அதாவது அவருக்கு கிடைத்தது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு முந்நூற்றி மூணு இரநூத்தி நாற்பது இந்த மூன்று எண்கள் தான் ஜவஹர்லால் நேருவுக்கு கிடைத்தது முந்நூற்றி அறுபத்தொன்று முன்னூற்றி எழுபத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தி நாலு ஜவஹர்லால் நேருவோடு திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னை ஒப்பிட்டுக் கொள்வதை நாங்கள் நிராகரிக்கிறோம் இந்த நாட்டு மக்கள் நிராகரிப்பார்கள் மூன்றாவது முறை பொறுப்பேற்கக்கூடிய திரு மோடி அவர்களுக்கு குடிமகன் என்ற முறையில் இந்திய அரசு ஒன்று அமைகிறது எல்லாருக்கும் தான் அது பொதுவான அரசு குடிமகர் என்ற முறையிலே அவருடைய அரசை வாழ்த்துகிறோம் அதே நேரத்தில் எதிர்க்கட்சி என்ற முறையில் அந்த அரசு செயல்பாடுகளை நாங்கள் கண்டிப்பாக கண்காணிப்போம் என்று தெரிவித்துக்கொண்டு என்னுடைய முன்னுரையை முடித்துக்கொள்கிற கேள்விகள் இருந்தால் நாங்கள் பதில் சொல்கிறோம்

இன்னும் தோல்வி அடைந்திருக்கிறது அது எங்களுக்கு படிப்பினை தானே அவர்களுக்கு படிப்பினை என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு படிப்பினை இல்லை என்று நான் சொல்லலையே எல்லாருக்கும் படிப்பினை தான் முதல்ல இவிஎம்ஐ பற்றி சொல்கிறேன் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில் இவிஎம்ஐ நாங்கள் நிராகரிக்கவில்லை தயவுசெய்து தேர்தல் அறிக்கையை படிச்சு பாருங்கள் என்ன சொல்கிறோம்னா அந்த விவிபிஏடி இயந்திரத்தில் அந்த தாழ் வருதில்ல அந்த தாள் நம்ம கூடிய அளவுக்கு ஒரு நான்கு ஐந்து வினாடிகள் காட்சி அளிக்குது அப்புறம் அந்த தாள் அந்த பெட்டிக்குள்ளேயே விழுந்துருது எங்கள் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறோம்னா இந்த இவிஎம் முறையில் இன்னொரு முன்னேற்றத்தை செய்யணும் அந்த தாழை இப்போ அந்த ஏர்போர்ட்டில் போர்டிங் பாடு போர்டிங் பாஸ் எடுக்கிறோம்ல அந்த தாழை எடுத்து பெட்டியில் போடக்கூடிய வசதியை செய்யலாம் அது ஒரு சிறிய மாற்றம்தான் அந்த தாழ் வரும்போது அந்த வாக்காளர் அந்த தாளை எடுத்து அதே விவிபிஎட்டி பெட்டியில் போடலாம் தானாக அது அந்த பெட்டியில் விழுவதை விட வாக்காளர் எடுத்து பார்த்துட்டு போடலாம் அப்படின்னு ஒரு சிறிய மாற்றம் செய்தால் இவிஎம் விவிபிஎட்டு முறையில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இழாது இப்போ கூட பத்துக்கு மூணு பேர் பத்துக்கு நாலு பேர் நீங்கள் கருத்து கேட்டிங்கன்னா அவர்கள் இந்த இவிஎம்ஐ பற்றி சந்தேகிக்கிறாங்க அது சந்தேகம் நியாயமாக இல்லையான்னு நான் சொல்லலை என்னை பொறுத்தவரையில் நான் இவிஎம்ஐ பற்றி குறை சொன்னதே கிடையாது ஆனால் அந்த இவிஎம்ஐ மேலும் மெருகூட்டி மேலும் செம்மைப்படுத்தி மேலும் சீர்திருத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய கட்சியினுடைய நிலை ஆனால் கட்சியில் ஒரு ரெண்டு தலைவர்கள் இவிஎம் முறையை எதிர்க்கிறாங்கண்ணா இல்லைன்னு சொல்லலை ஆனால் கட்சியினுடைய நிலை அது அல்ல எடுத்த கேள்வி என்ன இல்லை இல்லை இவர் என்னோ கேட்டார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஒரு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி முதல் இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துல அப்போ எல்கே அத்வானி தான் அந்த கட்சியினுடைய தலைவர் அவர் என்ன சொன்னார் தெரியுமா உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கலாம் த வின்னர் கம்ஸ் செகண்ட் அப்படின்னு சொன்னார் வெற்றி பெற்றவர் இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறார் இந்த தேர்தலில் தார்மீக வெற்றி என்பது காங்கிரஸுக்கு தான் தார்மீக தோல்வி யாருக்காவது ஏற்பட்டிருக்குன்னா அது திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆக நாங்கள் கொண்டாடுவதில் அவருக்கு என்ன வருத்தம் பொறாம அவர் கொண்டாடட்டும் யார் வேண்டாங்கிறா அவர்கள் களை இழந்து பொலி விழந்து உற்சாகம் இழந்து இருப்பதை நான் பார்க்கிறேன் நாங்கள் கொண்டாடுறோம் அவருக்கு என்ன பொறாம அது திரு மோடி அவர்கள் தான் பதில் சொல்லணும் அதுக்கு திரு மோடி அவர்கள் தான் குஜராத் முதலமைச்சராக பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தபோது இந்திய பிரதமராக பத்து ஆண்டுகள் இருந்தபோது அவர் ஒரு மனித ஆட்சி ஒன் பர்சன் கவர்மெண்ட் ஒரு மனித ஆட்சியை நடத்தித்தான் அவருக்கு பழக்கம் இந்த ஒரு மனித ஆட்சி என்பது இப்பொழுது கூட்டணி அரசாக அமைக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு அது நிலையான ஆட்சியாக இருக்குமா இல்லையா என்பதை அவர் சொல்லலாம் அல்லது காலம் சொல்லும் நான் சொல்ல முடியாது நீங்களும் சொல்ல முடியாது அமெரிக்கா புகழ்பெற்ற அவர்களுடைய ரிசர்வ் வங்கியுடைய தலைவர் ஒரு ரொம்ப சொன்னார் ஓவர் எக்ஸியூபரன்ஸ்னு சொன்னார் நம்ம கவர்னர் அதை சொல்வார்னு நான் எதிர்பார்த்தேன் நீ சொல்லலை இதெல்லாம் பங்குச்சந்தை வளர்ச்சியை குறிக்கலை பங்கு சந்தையினுடைய வீக்கத்தை குறிக்கிறது இந்த அளவுக்கு இந்திய பொருளாதாரம் உயரவில்லை இந்திய பொருளாதார உயர்வை ஏற்ப பங்குச்சந்தை உயர்ந்ததுன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம் ஆனால் இந்திய பொருளாதாரம் ஓரளவு தான் உயர்கிறது ஆனால் பங்குச்சந்தை பெருமளவு உயர்கிறது என்றால் இது பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சி அல்ல பங்குச்சந்தையினுடைய வீக்கம் ஒன்று ரெண்டாவது நிஃப்டி நூறு கம்பெனிகளுடைய பங்கு அதை விலைய அது குறிக்கிறது சென்செக்ஸ் ஐம்பது கம்பெனிகளுடைய பங்கு அதை வைத்தே இந்திய கம்பெனி உலகத்தையே மதிப்பிடக்கூட கூடாது யாரோ பணம் பண்ணுறாங்க யாரோ பணம் இழக்கிறாங்க அது தெரியுது ஏன்னா அது ஜீரோ சம் கேம் ஒரு ஒருத்தருக்கு லாபம் என்றால் இன்னொருத்தருக்கு இழப்பு தான் யாரோ பணம் பண்ணுறாங்க யாரோ பணத்தை இழக்கிறாங்க இது இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்குல்ல நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு இதில் தொடர்பே கிடையாது சம்பந்தமே கிடையாது இதை போய் நீங்கள் எட்டு காலம்தான் இருக்குது எட்டு காலம் தலைப்பு போடுறீங்க எட்டு கால பத்திரிகையில் பன்னிரெண்டு காலம் தலைப்பு போட்டு போட போட முடிச்சா போடுவீங்க போத இருக்கு நீங்க சொல்றது புரியல எனக்கு என்ன சொல்றீங்க தெரியலையா நான் பார்க்கல சரியா அரசியல் சாசனம் நான் பார்த்தேன் அரசியல் சாசனத்தை வணங்குவதை நான் வரவேற்கிறேன் அரசியல் சாசனத்தை வணங்கிவிட்டு அரசியல் சாசனத்தை குலைக்காமல் குலைக்க விடாமல் இந்திய மக்கள் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்தியா கூட்டணிக்கு இரநூத்தி நாற்பது இடங்களை தந்திருக்கிறார்கள் இது மக்களுடைய தற்காப்பு செயல் டிஃபென்ஸ் தங்களுடைய அரசியல் சாசனத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக மக்கள் இரநூத்தி நாற்பது இடங்களை இந்தியா கூட்டணிக்கு தந்திருக்கிறார்கள் அதனால் இனிமே அரசியல் சாசனத்தை வணங்காமல் என்ன செய்கிறது வணங்கும்போது என்ன மனசுக்குள்ள நினைச்சார்னு அவரை தான் சொல்லுவோம்

குஜராத்தில் இந்தியாவில் ஆட்சி என்பது அவர் தான் பிடிச்ச முயலுக்கு மூணேகால்னு சாதிக்கிறவர் அதாவது ஒன்று சொல்கிறேன் மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலாக மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் நடைபெறுகிறது பல நூறு பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் ஏறத்தாழ நாற்பதனாயிரம் சொல்கிறாங்க எழுபதனாயிரம் சொல்கிறாங்க இன்னும் உள்நாட்டு அகதிகளாக அகதிகள் முகாமில் இருக்காங்க அவர்களுக்கு இருக்க இடம் கிடையாது போதுமான உணவு கிடையாது சுகாதார வசதி கிடையாது மருத்துவ வசதி கிடையாது குழந்தைகள் பிறக்கிறாங்க இறக்குறாங்க அதாவது ஒரு இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நாகரிக நாட்டில் இது மிகப்பெரிய கழகம் மிகப்பெரிய கழகம் இந்த கழகத்தை துடைப்பதற்கு ஏற்பட்ட தவறுகளுக்கு வருத்தம் தெரிவதற்கு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு இத்தனை முறை எல்லா மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதமர் மணிப்பூருக்கு ஒரு முறை கூட போலயே அங்கே ஒரு மோசமான அரசு நடைபெறுகிறது அந்த அரசு அமைச்சர்களெல்லாம் அவர்கள் வீடை தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் கூட போக முடியாது அந்த ரெண்டு கிலோமீட்டர் வட்டத்துக்குள்ளேயே அமைச்சர்கள்லாம் இருக்காங்க ரெண்டு இடங்கள் மணிப்பூரில் இன்னர் மணிப்பூர் அவுட்டர் மணிப்பூர் ரெண்டு இடங்களிலையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது ரெண்டு இடங்களிலையும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது ஆக அவருடைய உளவியல் அவருடைய மனநிலையை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் மக்கள் இவ்வளவு துன்பப்படுகிறார்கள் இவ்வளவு சோதனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் அதை பற்றி ஒரு கலக்கமே இல்லையே அதை எப்படி சொல்ல முடியும் இதெல்லாம் தமிழில் ஹைப்போதிக்கலுக்கு எப்படி பதில் சொல்கிறது டைம் மிஷின் பின்னாடி போக முடியும் அதெல்லாம் அதெல்லாம் சயின்ஸ் ஃபிக்ஷன் கூட்டணி அமைப்பது என்பது ஏதோ கூட்டுக்கறி பண்ணுற மாதிரி நினைக்கிறீங்க கூட்டணி அமைப்பது என்பது எளிதானதல்ல ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல கட்சிகள் இருக்கிறாங்க ஊர் மா இங்கே பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சியை தவிர மற்றவெல்லாமே ஏறத்தாழ மாநில கட்சிகள் தான் பக்கத்து மாநிலத்தில் சுவடு இருக்கலாமே ஒழிய மாநில கட்சிகள் தான் இந்த மாநில கட்சிகளுக்கு அவர்களுக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது போற்றக்கூடிய வரலாறு போற்றக்கூடிய கொள்கை தான் எல்லா மாநில கட்சிகளையும் இணைத்து ஒரு கூட்டணி அமைப்பது என்பது எளிதான காரியம் அல்ல ஒரு கூட்டணி அரசை நடத்துவது என்பது அதைவிட சிரமமான காரியம் அந்த அனுபவம் காங்கிரஸுக்கு இருக்கிறது நாளை திரு மோடி அந்த அனுபவம் தொடங்கப் போகிறது எப்படி சமாளிக்கிறார் பார்ப்போம்

ஒய்ஆர் ஒயர்எஸ்சிபி கட்சியும் எங்களோடு கூட்டணிக்கு வராது வராது தெலுங்கு தேசமும் வராது யாரோட கூட்டணி கூட்டணி அமைப்பது அதனால் அந்தந்த மாநில சூழ்நிலைகளுக்கு ஏற்பத்தான் கூட்டணி அமைக்க முடியும் கூட்டணி அமைப்பதை ஏதோ ரொம்ப எளிதான காரியமாக நினைக்கிறீங்க அப்படியெல்லாம் எளிதான காரியம் அல்ல கூட்டணி அமைப்பதும் கடினமான காரியம் சிக்கலான காரியம் கூட்டணி அரசு நடத்துவதும் சிக்கலான காரியம் இதெல்லாம் மேலெழுந்த வாரியான இதெல்லாம் மேலெழுந்த வாரியான பார்வை மேலே இன்னைக்கு ஒரு பத்திரிகையில் பார்த்தேன் பாரதிய ஜனதா கட்சிக்கு இத்தனை சதவீதம் பதினோரு சதவீதம் இருந்தோம் காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு சதவீதம்னு போடுறாங்க என்ன ஒரு பள்ளிக்கூடா கணக்காசிரியரே இதனுடைய குய்மையை சொல்லிடுறாரு ஒன்பது இடங்களிலே போட்டியிட்டு இத்தனை சதவீதம் இருபத்தோரு இடங்களிலே போட்டியிட்டு இத்தனை சதவீதம்னா ஒப்பிட வாங்க முடியும் ஒன்பதையும் இருபத்தொன்னையும் முதல்ல சமப்படுத்தணும் சமப்படுத்திட்டு தான் ஒப்பிடு அதை சமப்படுத்தாமல் ஒப்பிடுங்க என்பது அதாவது லாஜிக்கல் தத்துவ ரீதியாக பிழை அந்த பிழையை மறுபடியும் சொல்கிறீங்க ஏழு சதவீதம் குறைஞ்சிருக்கிறது ஏழு அவருக்கு கணக்கு தெரியும்னு நான் ஒப்புக்கொள்ளலையே உங்களுக்கு கணக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அவருக்கு கணக்கு தெரியும்னு நான் சொல்லலையே அதனால பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி சேர்ந்திருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு டிரான்ஸ்பர் ஆகாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதைத்தான் பார்த்தோம் ஆக அவர்களுடைய ஓட்டு குறையும் ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலு அல்ல அரசியலில் ரெண்டு பிளஸ் ரெண்டு பல நேரங்களில் மூணு ஆகும் தனித்தனியாக நிற்கும் போது அவரவர்கள் ஓட்டுகளும் வாங்கிக்கிறாங்க அதனால சதவீதம் குறைந்த மாதிரி தெரியும் ரெண்டு பேரை நிற்கட்டுமே ரெண்டு பேரை நிற்கட்டுமே சேர்ந்து அப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் வெல்லுதா கூட்டணி வெல்லுதா இல்லையான்னு பார்த்துருவேன் அவர் ஆரம்பத்தில் அக்ரோனிம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் இந்த வார்த் இந்த எழுத்துக்களை எல்லாம் கூட்டி அதுக்கு பேர் வைக்கிறது அது ஏறத்தாழ நூறு அடைமொழிகளை உருவாக்கியிருக்காரு எங்கே ஆரம்பித்தார் அச்சே தேன் ஆனே வாழை ஹாயின்னு ஆரம்பித்தார் இப்போ யார் சொல்கிறா அச்சே தேன் அப்புறம் அங்கேயிருந்து அமிர்த்கால் வந்து விக்சிட் பாரத் வந்து இப்போ புதுசாக சொல்லியிருக்காரா இதுக்கெல்லாம் ஒரு மாத காலம்தான் இதெல்லாம் ஆயுஷு ஒரு மாத காலம் தான் ஸோ

காங்கிரஸ் கட்சி வரலாறு என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் தொடங்குது என்னமோ வரலாறு முடியும்னு நினைக்காதீங்க இந்தியா இருக்கிற வரைக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கும் அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம் இந்தியா இருக்கும் வரை இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கும் ஆக எங்களுக்கு எப்பொழுதுமே பெரும் பொறுப்பு இருக்கிறது சுதந்திர போராட்டத்தை தொடங்கி சுதந்திரத்தை வென்ற காலத்திலேயே எங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் சில நேரங்களில் இந்த பொறுப்புகளை ஒழுங்காக நாங்கள் நிர்வகிக்கிறோம் சில நேரங்களில் பொறுப்பை சரியாக நிர்வகிக்கவில்லை எதிர்காலத்திலையும் கடந்த காலத்தில் நிகழ்காலத்தில் எதிர்காலத்தில் இந்திய நலனுக்காக பொறுப்பு நம்மை சார்ந்தது என்று உணர்ந்துதான் காங்கிரஸ் என்றுமே செயல்படும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன் நீங்க தான் தோல்வின்னு சொல்றீங்க எங்க நாங்க வெற்றின்னு சொல்றோம் இன்னும் வெற்றி அடைஞ்சிருக்க வேண்டும் அந்த இப்போ ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வெள்ளிப்பதக்கம் பதக்கம் வெள்ளி வெண்கல பதக்கம் மூணு பேரையும் மெடலிஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க ஒலிம்பிக் மெடலிஸ்ட்னு நாங்கள் தங்கப்பதத்துக்கு முயற்சி செய்தோம் வெள்ளிப் பதக்கம் கிடைத்திருக்கிறது அதுக்காக இது கடைசியாக ஓட்டம் இல்லையே அடுத்த ஒரு ஓட்டம் வரும் இல்லை நாங்கள் வெற்றின்னு நினைக்கிறோம் நீங்கள் ஏன் அதை வெற்றி வாய்ப்பை இழந்ததாக நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாமேங்கிற ஒரு ஆதங்கம் தான் அவர் தான் அவங்க கட்சி தான் அழுது வடிகிறாங்க பெரும் பயன் அடிச்சிருக்கு அதுவும் சந்தேகமே கிடையாது நீங்கள் இல்லைன்னா ஓய்ந்திருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் ஒதுங்கி இருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் ஒதுங்கி இருந்த காங்கிரஸ் மூத்தவர்களெல்லாம் களத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதற்கு அவருடைய யாத்திரை மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது என்று தான் நான் நம்புகிறேன் ஆங்கிலத்தில் யாராவது கேக் கேட்குறீங்களா இது ரெனி வான்னு இங்கிலீஷ் இல்லாம இல்லை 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 இப்போ கேட்டிருங்க இது இஸ் ஓன் என் இஃப் யூ வாண்ட் டு ஆஸ்க் கொஸ்டன் இன் இங்கிலீஷ் ப்ளீஸ் ஆஸ்க் No, Tamil is over. They are, they are, they are just conversing. Sir, so today the Prime Minister, uh, while addressing uh, the NDA MPs and leaders, he spoke about, uh, he attacked the opposition uh, over their doubts raised about EVMs. You uh, spoke about that in Tamil, but if you can, can repeat that in English. I've explained it. That is not the Congress's position. The Congress's final position is stated in the manifesto. All that we are saying is, all right. EVM have come to stay. But the EVM can be improved. The EVM system can be improved. It's got a VVPAT. It's because of our struggle, our petitions, that five uh, VVPAT machines are matched with the EVM count. We are asking for more. That is pending in court. But we have suggested a minor modification. That the EVM generates an electronic slip. That is electronic for us, but it's a hard copy slip. That slip goes into a box called VVPAT box.